டொரண்டோவில் மருத்துவர் ஒருவருடைய மருத்துவ உரிமமானது தற்போது இரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் 12 சிறுமிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த குற்றச்சாட்டில் தான் அந்த மருத்துவரினுடைய மருத்துவ உரிமம் இரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இதைவிட பொது இடங்களிலே அநாகரிகமான முறையிலே அவர் நடந்து கொண்டதும் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அந்த மருத்துவர் அவர் ஒரு சிறப்பான தொராட்டிக் சர்ஜனாக இருக்கின்ற போதிலும் அவருடைய பணி அனுமதியானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவருக்கு ஆதரவாக இவருடைய குடும்பத்தவர்கள் மற்றும் சிலர் பரிந்து பேசி ரெக்கமெண்டேஷன் லெட்டர்களை கொடுத்திருந்தாலும் கூட தற்போது ஒன்டாரியோ மருத்துவர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் கல்லூரி தீர்ப்பாயமானது டாக்டர் ஆர்மன் பராஜியனுடைய மருத்துவ உரிமத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட சிறுமிகளை பொறுத்தவரையிலே இனிவரும் காலங்களில் அவர்கள் உண்மையான நேர்மையான சிறந்த மருத்துவர்களை கூட சந்தேக கண்ணுடன் வாழ்நாள் முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த குறிப்பிட்ட மருத்துவரினுடைய முறையற்ற நடவடிக்கை என்கின்ற ஒரு அடிப்படையிலே இந்த குறிப்பிட்ட மருத்துவருக்கு இனி பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை செய்கின்ற தகுதி இல்லை என்று கருதி அவருடைய அந்த பணி அனுமதி பத்திரமானது கேன்சல் செய்யப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.